Welcome to Wellcomindia. இந்த சேனலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற ஒவ்வொரு அப்டேட் வீடியோவும் உடனே உங்களை வந்தடையும். நாம இப்ப பார்க்க போறது கோயம்புத்தூர் கணபதி டெக்ஸ்டைல் பாலம் அருகில சங்கனூர் ரோட்ல அமைஞ்சிருக்கிற அன்னை மோட்டார்ஸ் என்ற two wheeler dealers and auto finance கம்பெனியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அன்னை மோட்டார்ஸ் பார்த்தோம்னா லேட்டஸ்டான யூஸ்டு பைக்கும் ஸ்கூட்டர்ஸும் பையிங் அண்ட் செல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நியாயமான விலையில யூஸ்டு டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அன்னை மோட்டார்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச குவாலிட்டியான லேட்டஸ்டான பைக், ஸ்கூட்டர்ஸை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லைங்க, அன்னை மோட்டார்ஸில் நியூ டூ வீலர் டீலிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட நியூ டூ வீலர் வாங்கும்போது டூ வீலர் ஷோரூம் ப்ரைஸை விட 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. யூஸ்டு டூ வீலர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியும் நியூ டூ வீலர்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்ககிட்ட ஃபுல் பேமெண்ட் கொடுத்து பைக்கோ ஸ்கூட்டர்ஸோ வாங்க முடியலன்னா கவலையே பட வேண்டாங்க. எந்த ஃபினான்சியரை தேடியும் நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டியதே இல்லை. இவங்களே ஆட்டோ ஃபைனான்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. குறைந்த முன்பணம் மட்டும் நீங்கள் கட்டினா போதும், உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்கள் ஓட்டிட்டு போகலாம். இந்த ஷோரூமில் பார்த்தோன்னா லேட்டஸ்ட் மாடல் டூ வீலர்ஸும் இருக்குது, லோ பட்ஜெட் வண்டிகளும் வச்சுருக்காங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான வண்டியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இவங்க ப்ரைஸ் எல்லாம் பார்த்தோன்னா மற்ற டீலர்ஸை விட ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. குறைந்த முன்பணத்தில் குவாலிட்டியான வண்டிகளை மாத தவணை முறையில் பணம் செலுத்தும் வசதியுடன் உங்களுக்கு பிடிச்ச டூ வீலர்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். தீபாவளியை முன்னிட்டு ஸ்பெஷல் ஆஃபரும் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வாங்க இவங்க ஷோரூமில் இருக்கிற வெஹிக்கிள் எல்லாம் டிஸ்பிளே பார்க்கலாம்.
நம்மளது பாத்தீங்கன்னா Annai motor multi brand two wheeler sales பண்ணிட்டு நம்ம கம்பெனி பேரு. நம்ம கடை எங்க லொக்கேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்டைல் பாலத்துல இருந்து கீழே வந்தீங்கன்னா சங்கனூர் ரோட்டா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் வந்து லெஃப்ட் சைடு லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா யூஸ்டு வெஹிக்கிள் பண்ணிட்டு இருக்கோம், புது வண்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது இப்போ ஷோரூம்ல வந்துட்டு நீங்க புது வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ ஷோரூம்ல வந்துட்டு உங்களுக்கு 1,05,000 வருதுன்னா நம்மள்ட்ட 1,02,000 பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 3000 வித்தியாசத்தை பண்ணி கொடுத்துடலாம் புது வண்டி. அந்த ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்கு ஆயுத பூஜைக்கு, தீபாவளிக்கு எல்லாமே. ஸோ நீங்க வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. புது வண்டியும் எடுத்து கொடுத்துடலாம். ஷோரூம் கூட ஒரு 3000 கம்மியா எடுத்து கொடுத்துடலாம். இது ஃபினான்ஸ் ஆப்ஷன் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. லோக்கல் கஸ்டமர் நம்மளே லோன் போட்டு கொடுத்துடலாம்.
இது சூப்பரான ஆஃபரா இருக்கு.
கண்டிப்பா தீபாவளிக்கு வந்து பார்த்து யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா இந்த வெஹிக்கிள் மட்டும் இல்ல, நம்மள்ட்ட வந்துட்டு பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் வெஹிக்கிள் நம்ம நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம். அதாவது உள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்ட் நியூ கண்டிஷன் லேட்டஸ்ட் மாடலா உள்ள இருக்கு. நம்ம வெளியே பாத்தீங்கன்னா வெளியே நிறைய லோ பட்ஜெட் மாடல் இருக்கு. லோ பட்ஜெட்ல வரும் உங்களுக்கு 2015 அது கம்மியாக பட்ஜெட் எல்லாமே இருக்கு. நம்மள்ட்ட பிரைஸ் கம்மி தான். இங்க நிறைய ஸ்டாக் இருக்கு. நம்ம குடோன்லயும் ஸ்டாக் வச்சிருக்கோம். வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. கம்மி பட்ஜெட்ல வேணும்னா கம்மி பட்ஜெட்ல எடுத்துக்கலாம். ஹை ரேஞ்ச் வேணும்னா ஹை ரேஞ்ச் வண்டி எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட குவாலிட்டி எப்பவுமே பெஸ்டா இருக்கும். இங்க எல்லாம் சிங்கிள் ஓனர் நைத்தும் கோயம்புத்தூர் வண்டியா இருக்கும். வந்தாலும் எங்கேயும் அலைவான ஃபினான்சியல் லோன் அப்படின்னு நம்மளே வந்தாங்கன்னா பிடிச்சிருக்குன்னு சொன்னா ஓகே, சின்ன ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்மளே ஃபினான்ஸ் பண்ணி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அனுப்பிச்சிடலாம்.
நீங்களே கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணா.
இப்போ நீங்களே எல்லாம் பண்ணி கொடுக்கறதுனால பரவாயில்ல.
ஆமா, நம்மளே ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இதுக்கு என்னென்ன ப்ரூஃப் நீங்க கேட்பீங்க?
நம்மளுக்கு Aadhaar card, PAN card, customer ரெண்டு ஃபோட்டோ, அப்புறம் கேரண்டருக்கு ஒரு Aadhaar card, PAN card, photo, driving licence பண்ணி கொடுத்துடலாம்.
பேன் கார்டு, ஆதார் கார்டு ரெண்டு மட்டும் இருந்தா போதும்.
போதும்.
ஒரு கேரண்டர் மட்டும் இருந்தா போதும்.
கேரண்டர் தான் பண்ணி கொடுத்துருவோம்.
வண்டி வந்து எடுத்துட்டு போய்க்கலாம்.
வண்டி எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஒரு சின்ன ஒரு பேமெண்ட் இருந்தா கூட கொடுத்துட்டு இப்ப எந்த வண்டி பிடிக்குதோ அதை எடுத்துட்டு போய்க்கலாம் இல்லைங்களா?
சின்ன ஒரு பேமெண்ட் கண்டிப்பா எடுத்துட்டு போய்க்கலாம். கண்டிப்பா எங்கேயும் அலைய வேணாம், இங்க வந்து இங்கே எடுத்துட்டு போயிடலாம்.
ஷோரூம்ல தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் லோனுக்கோ பேங்குக்கோ போவாங்க.
Okay sir,
இங்க வந்துட்டாங்கன்னா கன்ஃபார்ம் இங்கே எடுத்துட்டு போயிடலாம்.
okay sir, super sir. இது என்ன மாடலுங்க இந்த வண்டி?
ஆனா இது 2024 ஜூபிட்டர் 125, 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Single owner, பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வரும்.
என்ன ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்?
ஃபினான்ஸும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நீங்க எங்கேயும் அலையணும்.
முன் பணம்லாம் எவ்வளோ கட்டுறது?
20 ரூபா 30 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருந்தாலும் பண்ணிக்கலாங்க.
வண்டி, அதாவது வண்டி ரேட்டை பொறுத்து முன் பணம் கொடுத்தா நீங்களே எல்லாமே பண்ணி பண்ணி கொடுத்துருங்க.
வாங்க, வண்டி ரேட்டை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி முன் பணம் நாங்களே எல்லாமே பண்ணி
நான் வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
வண்டி எடுத்து போய்
பெஸ்ட் சார், சூப்பர். நீ அடுத்த மாடல் இருக்கான்னு பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க, பார்க்கலாம், பார்க்கலாம்.
இந்த வண்டி என்ன மாடலுங்க?
அண்ணா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்கண்ணா.
21.
ஆமாங்க.
என்ன ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனு?
நான் இது வந்துட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
ஆமாம்.
சிங்கிள் ஓனரா?
Single owner.
Single owner. என்ன பிரைஸ் வரும்
இது வந்துட்டு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 68 ரூபா வருது. நம்ம கிட்ட வந்துட்டு 55,000 ரூபா வித் ஃபைனான்ஸோட.
கொடுக்குறீங்க? அப்போ இதுக்கு இனிஷியல் பேமெண்ட் எல்லாம் கொஞ்சம் கம்மி
இனிஷியல் பேமெண்ட் வந்துட்டு 15ல இருந்து 20 வந்துட்டு ஸ்டார்டிங் கட்டலாம்.
ஸ்டார்டிங் கட்டினா போதும்.
நம்ம தான் ஓல்டு மாடல்னா 10 ரூபா கட்டிக்கலாங்க. ஒரு 20 21க்கு மேலனா வந்துட்டு 20 ரூபா 15 ரூபா கட்டிக்கலாம்.
நீங்களே ஃபைனான்ஸ் பண்ணி வண்டி கொடுத்துருவீங்க.
நம்மளே ஃபைனான்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணிக்கலாம்.
Very good, super sir. இந்த வண்டி என்ன மாடல் சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 பல்சர் 150 பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கோயம்புத்தூர் ரிச் வெஹிக்கிள் தான். ஒரு 95 வரும். நேரில் வந்து நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க 25 வந்தீங்கன்னா நீங்க அந்த வண்டி எடுத்து போய்க்கலாம்.
இந்த வண்டி நல்லா தெளிவா இருக்கு இல்லைங்களா?
வண்டியெல்லாம் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. புதுசு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருது. இது சேம் அது பிராண்ட் நியூ கண்டிஷன் மாதிரி தான் இருக்கு. ஜஸ்ட் 18,000 தான் ஓடி இருக்கு. இப்போ பிரச்சனை இல்லை. நீங்க வந்தீங்கன்னா எடுத்துட்டு போய்க்கலாம்.
உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா குறையுது இந்த வண்டி.
ஆமாண்ணா, கன்ஃபார்ம் வந்து.
Super sir, very good. வேற வண்டி பார்க்கலாங்களா? இது என்ன மாடல் சார் இந்த வண்டி?
சார் இது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல் தான், 2014 மாடல், கோயம்புத்தூர் வண்டி, சிங்கிள் ஓனர்.
என்ன பிரைஸ்?
பிரைஸ் பார்த்தீங்கன்னா 32 வருது. நேரில் வந்தாங்கன்னா நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம் சார்.
32 வருதுங்களா?
இது ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் நம்மளே பண்ணி தரோம்.
ஸ்கூட்டி பெப்பு நல்ல வண்டி தான், சூப்பரா இருக்கும், ஓட்டுறதுக்கே நல்லா இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், ஒரே ஓனர், வண்டி ஃபுல் கண்டிஷனாக இருக்கு. வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும்.
சிங்கிள் ஓனரு, வண்டி நல்லா இருக்கு. கோயம்புத்தூர் வண்டி தான்.
கோயம்புத்தூர் வண்டி தான்.
வெரி குட் சார், நல்ல பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி என்ன மாடல்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 ஹீரோ பிளஸர் உங்களுக்கு. இது கிலோமீட்டர் வந்து 33,000 ஓடி இருக்கு. லோ பட்ஜெட் தேடிட்டு இருக்க வெஹிக்கிளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா. இது வந்து இப்போ கோயம்புத்தூர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் தான். ஒரு 28னா கொடுத்துடலாம்.
28க்கே நீங்க கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஆனால் வண்டி நல்லா தெளிவா இருக்கு, நீட்டா வச்சிருக்காங்க.
வண்டியெல்லாம் தெளிவாக தான் இருக்கும்ண்ணா. ஒரே ஓனர், கோயம்புத்தூர் வண்டி தான்.
கோயம்புத்தூர் வண்டி தான்.
ஆமாம்.
இது என்ன மாடல் இந்த வண்டி?
இது 2024 ஜூபிட்டர். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குண்ணா.
ஜூபிட்டர்.
வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு.
வண்டி நல்லா தெளிவா இருக்கே சார் வண்டிலாம்.
வண்டி தெளிவாக இருக்குங்க. ஆமாம்.
சும்மா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
என்ன பிரைஸ் கொடுத்துட்டு?
95 வரும். நேரில் வரவங்களுக்கு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்தலாம்.
இப்போ புது வண்டியோட ஒரு 30,000 எல்லாம் அதிக கம்மி.
புது வண்டி உங்களுக்கு 1.25 பக்கம் வருது. நம்மள்ட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
1.25 வந்து நீங்க வந்து 9.
நம்ம 95 கொடுத்துறோம். 2024 லேட்டஸ்ட் தான், ஒரே ஓனர், பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் லேட்டஸ்ட் வண்டி தான்.
ஆமாம், லேட்டஸ்ட் வண்டி தானே, 125.
ஷோரூம் கண்டிஷன்ல தான் இருக்குது. ஆனால் நீங்க 30,000 கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நான் கொடுத்தோம்.
ஃபைனான்ஸும் நீங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஃபைனான்ஸ் நம்மளே பண்ணி கொடுத்தலாம்.
இது சீக்கிரம் வரவங்களுக்கு இல்லை தீபாவளி முடிஞ்ச இந்த ஆஃபர் இருக்குமா?
நான் எப்பவுமே நம்மள்ட்ட ஆஃபர் இருக்கும். பட் தீபாவளிக்கு இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம்.
தீபாவளிக்கு பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், கன்ஃபார்ம் பெனிஃபிட் தான்.
புது வண்டி எடுக்கணும், உங்க வண்டி எடுத்துக்கலாம். எடுக்கும்போது பெனிஃபிட் தான் கஸ்டமர். யூஸ்டு வெஹிக்கிளும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் தான் நீங்க வச்சிருக்கீங்க.
குவாலிட்டியாக தான் இருக்கும். ஆமாம், லோ பட்ஜெட்லேயே இருக்கு நிறையா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
ஓகே.
இன்னைக்கு இருக்க கூட்ட நெரிச்சல்லாம் பஸ் அது இதுன்னு அலையிறது ஈஸியாக வந்து ஈஸி இஎம்ஐல நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நல்ல ஒரு பெஸ்டா சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதே சர்வீஸ் எப்பயும் பண்ணி கொடுங்க சார்.
ஓகேண்ணா, கண்டிப்பாக.
தீபாவளியுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
ஓகே Okay okay, கண்டிப்பாக.
பெஸ்டா பண்ணாங்க சார். Thank you.
இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கிளம்புங்க அன்னை மோட்டார்ஸுக்கு. இந்த ஷோரூம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் காந்திபுரத்துல இருந்து டெக்ஸ்டோல் பாலம் இறங்கின உடனே கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஜங்ஷன் வழியா சங்கனூர் ரோட்ல வந்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே அன்னை மோட்டார்ஸை ரீச் ஆயிடலாம். மறக்காம விசிட் பண்ணுங்க. ஆஃபர் பிரைஸ்ல டூ வீலர்ஸை வாங்கிட்டு போங்க. நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Annai Motors, SF number 275/1, Sanganur road, near New Lucky Plaza, Ganapathi, Coimbatore 641006. Contact number 99949 99867, 9843497999, 7010445137.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.